வணக்கம் மக்களே, bigg Boss அடுத்த ஒரு ப்ரோமோ. சோ இந்த ப்ரோமோ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாமினேஷன்ஸ்க்கு அப்புறமா நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது இவங்க கேமா பாக்குறாங்களா, அந்த கேம்ல எப்படி சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்றோம், இந்த மாதிரியான மூளைகள்லாம் இருக்குதா, இல்ல ஷோவே முடிய போது இதுக்கப்புறமா நாங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியல. சோ ஆமா மக்களே, நாமினேஷன் ரிசல்ட் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைவ்ல இப்பதான் நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றது. இதுல வந்து சௌந்தர்யாவையும் முத்துவையும் தவிர மத்த எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. மெயினான ஒரு ரீசனா நான் வந்து பாக்குறேன் என்ன அப்படின்னா, இந்த ஓப்பன் நாமினேஷன் அப்படின்றதே வந்து உன் மூளையை சோதிக்கிறக்காண்டி ஒரு விஷயங்கள், இன்னொன்னு கொளுத்தி போடுறதுக்காகவும் பண்ணப்படுறதுதான். இப்போ இதுல ஆல்ரெடி யார் யாரு voting, எத்தனை ஓட்டிங்ன்றது உனக்கு தெரியும். நினைச்சா எல்லாரையுமே நாமினேஷன் ப்ராசஸ்ல கொண்டும் வரலாம். ஏன்னா 2 ஓட்டு வாங்கினாலே கண்டிப்பா நாமினேஷன் ப்ராசஸ்ங்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலா யோசிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள். இங்க வன்மம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் முன்னுக்கு வர்றதுனால போட்டவனுக்கே போடு இன்னொரு ஓட்டு அப்படிங்கும் போது அது போயிடும். ஒண்ணு அப்படி யோசிக்கலாம். இன்னொன்னு எப்படியோ சவுண்டையோ முத்துவையோ நாமினேஷன்ல கொண்டு வந்தாலும் அவங்க வந்து வெளியே போக போறது இல்லைன்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வீக்கெண்ட் கிளாப்ஸா இருக்கட்டும், நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்களை ப்ரூஃப் பண்ணிருச்சு. சோ அப்படி பார்க்கும்போது அது வந்து அப்படி நினைச்சு கூட அவங்க அந்த நாமினேஷன்ல அவங்கள கொண்டு வராம இருந்திருந்துக்கலாம் அப்படின்றது என்னால கிளியரா பார்க்க முடியுது. பட் பயங்கரமான vanmangal வெடிக்குதுங்க bigg boss வீட்டுக்குள்ள ரீசெண்ட் டேஸா அப்படின்றது. பவி deepak கா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் ஆன மோதலா இருக்கட்டும், இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்குமான மோதல் தான் கடுமையான ஒரு மோதல் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். அதாவது தெளிவான அடி அது. ஜாக்லினோட ஸ்ட்ராட்டஜியை பக்காவா அடிச்சாங்க சௌந்தர்யா. அது வந்து அக்செப்டபிள் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது jacqueline வந்து ஒண்ணு சொல்றாங்க, என்னோட வீக் பாயிண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னோட அதை வச்சு சௌந்தர்யா அடிக்கிறா அப்படின்னு சொல்றதும், முத்து இதெல்லாம் கேம் தான் எல்லாரும் அடிக்கதான் செய்வாங்க அப்படின்னு சொல்றதும் வந்து எனக்கு தெரிஞ்சு முத்து இப்படியே அவங்க கூடவே ரன் ஆகிட்டு இருந்தாருன்னா அவர் கேம் பிளே உடைக்க முடியாது. தெளிவா வந்து ஜாக் வந்து ஓடி போய் முத்துவை இப்ப புடிச்சுக்கிட்டு கடைசி நேரத்துல ரன் பண்றது வந்து பயங்கரமான ஸ்ட்ராட்டஜின்னு நான் யோசிக்கிறேன். சரி, அது அவங்களோட கேம் பிளே, அதுக்கும் ஒரு திறமை வேணும்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது கட்டம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ முத்து கேட்டது வந்து செருப்படி கேள்வின்னு நான் நினைப்பேன். ஏன்னா உங்களுக்கு அறிவு இருக்காடா, ஆல்ரெடி 2 ஓட்டு வந்துருச்சு, மூணாவதாவும் நீ திரும்ப ஒரு காரணம் சொல்லி deepak நீ நாமினேட் பண்ற அப்படின்னா அதுக்கு நீ அந்த ஓட்டு வேற யாருக்காவது போட்டிருந்தா அது வேலிட் தானே. இப்ப Manjari க்கெல்லாம் என்னன்னா வாரம் வாரம் எல்லாரும் நாமினேஷன்ல வந்துடணும் போல் இருக்கு. ஏன்னா அவங்க அதை தான் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, அதை தான் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ரயான் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது முத்து சொல்றாரு, இப்போ ரயான் உள்ளுக்கு இருந்து deepak வெளியே போனார்னா அது என்னால ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏண்டா டேய் நான் 7 தானடா இருந்தேன், என்னைய ஏன்டா இழுத்து விடுற அப்படின்ற மாதிரி ரயான் முழிக்கிறாரு. என்னதான் இப்ப நான் வந்து பேசினாலும் இப்படி தானடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி. சோ இப்ப அந்த ஒரு கான்செப்ட் அப்படிங்கும் போது நான் இந்த வீட்டுக்கு விளையாடுறப்ப வந்திருக்கேன், எனக்கு கப்பு முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கேம் விளையாடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ கேம கேமா பார்க்காம ரொம்ப எமோஷனலாவோ இல்ல ஒரு vanmangal நிறைஞ்சதாவோ பாக்குறது வந்து ஒரு இடத்துல தடுமாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்றது. கடைசியில அருண் வந்து சௌந்தர்யா கிட்ட பேசுற விஷயங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது. இவங்க வந்து நாமினேஷன் வரல, அதனால ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த இடத்துல நாமினேட் பண்ணணுன்றது என்னால நாமினேட் பண்ண, என் மனசுல யார் இருக்காங்களோ அவங்கள தான் நான் நாமினேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஓகே தான், அது அக்செப்டபிள் தான். பட் அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு நம்ம வந்து யோசிக்கலாம். ஒருத்தவங்களோட கேம் பிளே இன்னொருத்தவங்க, இப்ப Manjari நினைக்கிற மாதிரி எல்லாருமே நாமினேஷன் வரணும், முத்து நினைக்கிற மாதிரி ஓட்டு இன்னொருத்தவங்களுக்கு போடணும், அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எல்லாரோட கேம் பிளேயா இருக்காது. ஒருத்தன் நல்லவன் கான்செப்ட் தான் காட்டணும் மக்களுக்கு நினைச்சானா அது அவனோட ஆட்டம் தானே. இல்ல ஒருத்தன் கோமாளியா இருந்தாதான் வெளியே காட்டணும்னா அது அவனோட ஸ்ட்ராட்டஜி. சோ இதுல யாரோட ஸ்ட்ராட்டஜியோ அவங்களோட கேம் பிளேயோ தவறு சொல்றதுன்றதை நம்மளால பார்க்க முடியாது. அது பார்க்கக்கூடிய மக்களோட பாயிண்ட்ல தான் இருக்குன்றதான் நம்மளோட கருத்து. ஸோ நாமினேஷன் ப்ராசஸ்ல முத்து சௌந்தர்யா தவிர மத்த யாருமே எல்லாருமே வந்து நாமினேஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது மெயினான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரயான்லாம் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் வந்திருக்குதுன்ற காரணம் வந்து மக்களை சந்திச்சுட்டு வா, எந்த இடத்துல இருக்கன்றதை உனக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. மேபி இந்த வீக்கு டபுள் eviction இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதான். அப்படி பார்க்க போனா பவியும் ரயானும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல.